பெயர் மட்டும்தான் புதிய பேருந்து நிலையம். ஆனால் கால் கூட வைக்க முடியாத அளவு அசுத்தமான பேருந்து நிலையமாக மாறியிருக்கிறது. கோவை மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள இந்த பேருந்து நிலையம் எந்த அதிகாரிகளின் கண்களுக்கும் படுவதே இல்லை என்று மக்கள் கூறுகின்றனர். கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் சிடிசி டிப்போவிற்கு எதிரே உள்ள புதிய பேருந்து நிலையம் இரண்டாயிரத்து பத்தில் திறக்கப்பட்டது. சுமார் எழுநூறு லட்சம் செலவில் பல்வேறு வசதிகளுடன் திறக்கப்பட்டதுதான் இந்த பேருந்து நிலையம். கோயம்புத்தூரிலிருந்து நகரத்தின் வடக்கே உள்ள இடங்களுக்கும் ஊட்டி, மேட்டுப்பாளையம், குன்னூர், கூடலூர் போன்ற இடங்களுக்கு செல்லும் பேருந்துகளுக்கான தொடக்க பேருந்து நிலையமாக செயல்படுகிறது. அது மட்டும் இன்றி K S R T C Mangaluru போன்ற பகுதிகளுக்கு இங்கிருந்து பேருந்துகள் செல்கின்றது. இப்படி பல்வேறு பகுதிகளுக்கு பேருந்துகள் புதிய பேருந்து நிலையத்திலிருந்துதான் இயக்கப்படுகிறது. ஆனால் பேருந்து நிலையம் முறையாக பராமரிப்பின்றி துர்நாற்றம் மற்றும் குப்பை கூலமாக காட்சியளிக்கிறது. பைப்பை திறந்தால் தண்ணீர் வராமல் காற்று மட்டுமே வருகிறது. குடிநீர் வரக்கூடிய இயந்திரம் முழுவதும் குப்பையும் பராமரிப்பின்றி அசுத்தமான நிலையில் உள்ளது. பேருந்து நிலையம் முழுவதும் பல பகுதிகளில் மேற்கூரைகள் பெயர்ந்து பயணிகள் மீது விழும் அபாயமும் உள்ளது. ஆங்காங்கே உடைந்து காணப்படும் மேற்கூரைகள் எப்பொழுது கீழே விழும் என்ற நிலையில்தான் தொங்கிக் கொண்டு உள்ளது. கழிப்பறை முழுவதும் உடைக்கப்பட்டு அந்த பகுதிக்கு செல்ல முடியாத சூழலும் நிலவுகிறது. கோவை மாநகராட்சியில் உள்ள அதிகாரிகளுக்கு இந்த பேருந்து நிலையம் கண்களுக்கு தெரியவே இல்லையா என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டி போகலான்னு வந்தோம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்குறப்பவே ஒரே யூரின் ஸ்மெல்லு, நிறைய பேர் படுத்துட்ருக்காங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் க்ளீனாக மெயின்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நிறைய குப்பைங்க, நிறைய பாட்டில்ஸு, அது யூரின்ஸ் எல்லாம் வெளியே வந்துட்டுருக்கு, ரொம்ப ஸ்மெல்லாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் க்ளீனாக மெயின்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா குழந்தைங்கள வச்சுட்டு இருக்கனால குழந்தைங்களுக்கும் அந்த இன்ஃபெக்ஷன் ஆகும்.
நான் ஊட்டி போகிறேன். இங்கே வந்து பார்த்தப்ப நிறைய குப்பை நிறைய இருக்குது. அங்கே நிறைய பேர் படுத்துட்டுலாம் இருக்காங்க. அது ஒரு மாதிரி வேறு மாதிரி இருக்குது. சேறு தண்ணி தேங்கி நிற்கிது, குப்பைங்க நிறைய போடுறாங்க.
பஸ் ஸ்டாண்டு கட்டி பதினஞ்சு வருஷம் ஆச்சுங்க. ஒன்று அவசர அவசரம் வந்து கட்டினாங்க. சிஎம் இருக்கிறப்ப எல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டாப்புல. ஒரு ரெண்டு வருஷம் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இதில் வந்து கவர்மெண்ட்டில் ஒப்படைச்சாங்க. ப்ரைவேட் இருந்து ஃபஸ்ட்டு, இப்போ கவர்மெண்ட்டை ஒப்படைச்சாங்க, எல்லாம் நாஸ்தி ஆகி போச்சு. இப்போ பஸ்ஸு போகிற என்ன பண்ணிட்டாங்க, எல்லாம் காந்திபுரம் தான் போகுது. ஊட்டி பஸ்ஸு காந்திபுரம் தான் போகுது, மேட்டுப்பாளையம் பஸ்ஸு காந்திபுரம் தான். அந்த ரெண்டு பஸ்ஸுக்கு தான் இங்கே கட்டுனது. ஆனால் ரெண்டு பஸ்ஸுமே காந்திபுரம் தான் போகுது.
பாத்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது. இன்னும் க்ளீன் பண்ணி பெண்கள் போகும்போது இன்னும் கொஞ்சம் சுத்தமாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். குழந்தைங்க, பெரியவங்க, வயதானவங்க அவங்களாம் போகும்போது இன்னும் அதிகமான முறையில் சுத்தமாக இருந்துச்சுன்னா பாதுகாப்பாக இருக்கும். நோய் கிருமிலாம் எதுவும் இல்லாமல் குழந்தைகளுக்கு வந்து இன்னும் ஆரோக்கியமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
பல வருஷமாகி கட்டி அதில் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. இத்தனை வருஷமாகியும் அதுக்கு யாருமே வந்து கண்டுக்கவும் மாட்டேங்கிறாங்க.
இங்கே தொழில் செய்கிறதே ரொம்ப கஷ்டமாகவும் வேற இருக்குது. ஆட்டோவும் வச்சுருக்கிறோம், ஆட்டோ ஓட்டுறதில்லை. இங்கே எதுவுமே வந்தால் தான் பஸ்ஸும் வர்றதில்லை. பல சௌகரியங்கள் கம்மியாக இருக்கும்மா. இங்கே ரோடு சுற்றுறவங்க, மார்க்கெட்டில் சுற்றிட்டு இருக்கிறவங்க அத்தனை பேரும் இங்கே தான் தூங்குறாங்க. மதிய நேரத்தில் சாப்பாடு, எல்லா நேரத்துலையும் சாப்பாடு இங்கே தேடி வருது. ஆனால் இங்கேயே படுத்து தூங்கிக்கிறாங்க. பாக்கெட்டில் அடிக்கிறதுலேருந்து செல்ஃபோன் திருட்டில் எல்லா திருட்டுகளும் இங்கே நடக்குது. ஆனால் இது பெருசாக யாரும் கண்டுக்கிறது இல்லை. அப்பப்போ நாங்களே தான் போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிடுவோம், அவங்க வருவாங்க, அவங்கள தூக்கிட்டு போயிடுவாங்க.
ஒரு கடை தான் இருக்குது பாருங்கள், உள்ளுக்குள்ள பாருங்கள், அஞ்சு மணி வரைக்கும் வியாபாரம், மற்ற சும்மா தான் வச்சுருக்கிறாங்க. ரொம்ப நாசமாக இருக்குது பஸ் ஸ்டாண்டு. அதே மாதிரி பொதுமக்களும் வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ண தவிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே நிற்கிறதா, அங்கே போகிறதா, அங்கே போகிறதா அப்படின்னு தவிச்சு இதாக இருக்கிறாங்க.
சிசிடிவி கேமராவெல்லாம் பாருங்கள், மேலேயே சிசிடிவி கேமரா இருக்குது. ஆனால் எதுவுமே ஒர்க் ஆகுறது இல்லை. பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் ஆகி ஒரு வருஷம் ஒர்க் ஆச்சு, அதுக்கப்புறம் எதுவுமே ஒர்க் ஆகுறது இல்லை.
நைட் ஆனால் லைட்டு ஒரு லைட்டு எரியாது, சுத்தமாக சுடுகாடு மாதிரி இருக்குது.
இங்கே மெயினாக நைட் டைமில் வர்ற பெண்கள் எல்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்கம்மா. ஏன்னா தெரியாமல் ஊருலேருந்து வந்துடுறாங்க, ஊட்டி பஸ் ஸ்டாண்ட் இதுன்னு சொல்லி. ஆனால் இங்கிருந்து பஸ் இருக்கிறது இல்லை. நைட் டைமில் எட்டு மணியோட பஸ்ஸு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் காந்திபுரம் தான் போகணும். அந்த சௌகரியமும் இல்லை. ஆனால் நைட்டில் வந்து ஒரு பாத்ரூம் போக முடியாது, ஒரு மெடிக்கல் இல்லை, ஆத்திர அவசரத்துக்கு ஒரு ஏடிஎம் இல்லை, எதுவுமே இல்லைங்க.
பேருந்து நிலையங்களில் ஆங்காங்கே சிசிடிவிகள் பொருத்தப்பட்டுள்ளது. ஆனால் ஒரு சிசிடிவி கூட உபயோகத்தில் இல்லை. இதனால் குற்ற சம்பவங்கள் நடக்கும் அபாயமும் உள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு இந்த பேருந்து நிலையம் திறக்கப்பட்டதாகவும் இரண்டு வருடங்கள் மட்டுமே சரியான பராமரிப்புடன் இருந்ததாகவும் தற்பொழுது மாநகராட்சி இதனை கண்டுகொள்ளாமல் அப்படியே விட்டுவிட்டதாகவும் உரிய நடவடிக்கை எடுத்து பேருந்து நிலையத்தை சீர் செய்ய வேண்டும் என்றும் பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சாமி பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாமே வந்து நமக்கு சிசிடிவி கேமரா வந்து இன்ஸ்டால் பண்ணி தரதுக்கு சொல்லியிருக்கோம். கமிஷனும் வந்து ஃபண்டு கொடுத்துருக்காருங்க. குடிநீர் வந்து தண்ணி வந்து அங்கே வாட்டர் டாக்டர் இருக்குது, நல்லா தண்ணி போயிட்டு தாங்க இருக்குது.
இல்ல மேடம், அங்க இருக்க குடிநீர்ல வந்து சுத்தமா தண்ணி வரல.
அப்புறம்
அங்க ஃபுல்லா வந்து வேஸ்ட்ட போட்டு வச்சிருக்காங்க. அங்க இருக்க ஒரு பைப்ல கூட தண்ணியே வரலையே மேடம்.
இல்லைங்களே, தண்ணி கம்ப்ளைண்ட் இது வரைக்கும் ரிசீவ் ஆகவே இல்லையே. தண்ணி வந்துட்டு தாங்க இருந்தது. நாளைக்கு மார்னிங் செக் பண்ண சொல்கிறேங்க. இப்போ நம்ம தண்ணி வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் கொடுத்துருக்கோம். அது போல் வாட்டர் டாக்டர் இருக்குங்க, அதை நம்ம செக் பண்ணிக்கலாம், நம்ம பண்ணி கொடுத்துருவோம், அது பிரச்சனை இல்லைங்க. ஆக்சுவலி என்னென்னா உங்களுக்கு அந்த லைட்ஸுக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் உங்களுக்கு எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இதுக்கெல்லாம் வந்து அடிஷ்னலாக தாங்க லைட்ஸ் போடுவாங்க. ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட டெண்டர் கொடுத்து பண்ணியிருப்பாங்க. இங்கே என்னென்னா இப்போ நமக்கு பஸ் ஸ்டாண்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள தனியாக கடை எடுத்தவங்க தனியாக டெண்டர் எடுத்திருக்காங்க, மேலே பார்க்கிங்கும் தனியாக டெண்டர் எடுத்திருக்காங்க. இந்த பஸ் ஸ்டாண்டு மெயின்டெனன்ஸ்க்குன்னு தனியாக யாரும் டெண்டர் எடுக்கலைங்க. நம்மளோட கார்ப்பரேஷன் தான் அதுவும் பண்ணிகிட்ருக்காங்க. ஒன்று ரெண்டு லைட்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எரியாமல் இருந்தது. அதுக்கும் இப்போ நம்ம எல்லாமே டெண்டர் கொடுத்தாச்சுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்டுக்கு வந்து இருபதாயிரம் லைட்ஸு பதினஞ்சாயிரம் லைட்ஸ் வந்து கமிஷனர் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காருங்க. அது வந்து அங்கே எல்லாமே நாங்கள் ஸ்பாட் எங்கெங்கே போடணும் வந்து ஸ்பாட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம். எல்லாமே உங்களுக்கு இந்த மண்டேலேருந்து வென்ஸ்டேக்குள்ள பண்ணிடுவாங்க மேடம். அது அங்கே டாய்லெட்ஸ் இருக்குங்க, பே அண்ட் யூஸ் டாய்லெட்டும் இருக்குது, ஃப்ரீ டாய்லெட்ஸும் இருக்குங்க.
அதே.
இந்த ட்ரிங்க் பண்ணி ட்ரங்க் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாலம் வேலை நடக்கிறதுனால யார் உள்ளே வராங்க போகிறாங்கன்னு தெரியறதில்ல. முதல்ல அப்படி கிடையாது. அந்த சிடிசி பஸ்ஸில் யூஸ் பண்ணுறவங்க அங்கே இருப்பாங்க, பேசஞ்சர்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. இப்போ இந்த பாலம் வேலை செய்கிறவங்க யார் உள்ளே வந்துட்டு போகிறாங்கன்னு தெரியறதில்ல. மேபி அந்த யூரின் ஸ்மெல்லுக்கெல்லாம் யார் போகிறாங்கன்னு நமக்கு தெரியறது இல்லைங்க. அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், சிசிடிவி கேமரா இன்ஸ்டால் பண்ணி கொடுங்க எந்த தெஃப்டாக இருந்தாலும் உங்களுக்கு அதை நம்ம செக் பண்ணிக்கலாம். வேறு இல்லீகல் மால் ப்ராக்டிசஸும் எதுவும் இருக்காதுங்கிறதுக்காக தான் நம்ம கேமரா சுற்றியுமே கேட்டிருக்கோங்க. கமிஷனரும் அதுக்கு சேங்ஷன் பண்ணிட்டாருங்க, ஒர்க் ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாரு. உங்களுக்கு மண்டே ஆர் வெனஸ்டேலேருந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடுவோங்க. ஏன்னா பூமி பூஜை எல்லாமே போட்டாச்சுங்க.
Okay
நம்ம ஜேஇ இருக்காங்களே, நம்ம ஜேஇ நம்ம நித்யா மேடம் தான் ஜேஇங்க நம்ம கார்ப்பரேஷனில். அவங்க ஏடபிள்யூ மேடமை வச்சு நம்ம பூஜையும் போட்டாச்சுங்க. நாளைக்கு மார்னிங் நான் செக் பண்ண சொல்கிறேங்க. சப்போஸ் அப்படி ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் போன வாரம் தான் நாங்கள் வந்து ஃபுல் க்ளீனிங் வச்சுருந்தோங்க. கரெக்டாக உங்களுக்கு வந்து ஒன் வீக் ஒரு டென் டேஸ் தான் இருக்கும். போன தடவை மாஸ் க்ளீனிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சானிட்டரி இன்ஸ்பெக்டர் வந்து இவருங்க ரமேஷ் தான் வந்து சானிட்டரி இன்ஸ்பெக்டருங்க. ரமேஷ், ஜே ஜேஇ வந்து நித்யாங்க. எல்லாருமே இருந்து தான் மாஸ் க்ளீனிங் ஃபுல்லாகவே பஸ் ஸ்டாண்டுக்கு பண்ணியிருக்கோம். இப்போ மேபி டென் டேஸ் மறுபடியும் ஏதாவது மால் ப்ராக்டிஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு நாளைக்கு ஒரு மாஸ் க்ளீனிங் வச்சு உங்களுக்கு நாளைக்கு பண்ணி கொடுத்துட்றாங்க. நாளைக்கு மார்னிங் உங்களுக்கு மாஸ் க்ளீனிங் பண்ணிவிட்டு அந்த ஃபோட்டோஸோடு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேங்க. சரிங்களா?
okay madam. Okay okay madam.